ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல யாருக்கு பார்க்க போறோம் அப்படின்னா சிம்ம ராசி நேயர்களாகிய உங்களுக்கு தாங்க பார்க்க போறோம். பொதுவாக ஒவ்வொரு மாதமுமே ஏற்படக்கூடிய கிரக சூழ்நிலைகள் தான் அந்த மாதத்தில் நிகழக்கூடிய எல்லா விதமான நன்மை தீமைகளையுமே வந்து தீர்மானிக்குது அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில் புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஆங்கில மாதமான, அதாவது ஆண்டினுடைய கடைசி மாதம்னு சொல்லக்கூடிய டிசம்பர் மாதம் பிறக்க இருக்கு. இந்த டிசம்பர் உங்களுக்கு எப்படி இருக்கு, என்ன விஷயங்களை செய்யணும், எப்படியெல்லாம் வந்து செயல்படணும், கூடவே பார்த்தீங்கன்னா என்ன எளிமையான பரிகாரங்கள் செய்தால் இந்த மாதத்தில் நிகழக்கூடிய பாதிப்புகளானது குறையும் அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய கடைசி மாதமான டிசம்பர் மாதத்தினுடைய கிரக அமைப்புகளின்படி பார்த்தோம்னா இந்த மாதம் சிம்மராசி நேயர்களுக்கு பல வழிகளில் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ஒரு சில விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த மாதத்தினுடைய இறுதியிலே, அதாவது நவம்பருடைய இறுதியிலே உங்களுக்கு சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிடுவார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பரில் ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும். அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் எல்லாமே உங்களுடைய ராசியில் கேது பகவான் இருக்க போகிறாரு. ஸோ உங்கள் ராசியில் கேதுவும் ஏழாவது வீட்டில் ராகுவும் வந்து பயிற்சியாகி இருப்பாங்க. ஸோ இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எட்டாவது வீட்டில் தன்னுடைய நிலையை வந்து பதிவு செய்கிறாருங்க. அதாவது வக்ர நிவர்த்தியாகி அதே இடத்துல தான் அவர் இருக்க போகிறாரு. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே நாலாவது வீட்லேயும் புதன் மூணாவது வீட்லேயும் பயிற்சியாக போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குரு முன்னாடியே வக்ர நிவர்த்தியாகி உச்சத்தை வந்து அடைஞ்சிட்டாரு. ஸோ குரு தன்னுடைய உச்ச ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் இந்த மாத தொடக்கத்தில் 12வது வீட்டில் இருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறமா உங்களுக்கு 11வது வீட்டுக்கு வந்து திரும்புவாங்க. ஸோ இதனால் உங்களுடைய நிதி நிலையை வந்து பலப்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் தான் உங்களுக்கு இந்த டைமில் சாதகமாக இருக்கக்கூடியவர். குருவை தவிர வேறு எந்த கிரகங்களுமே சிம்மராசிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற நிலையில் எதுவுமே கிடையாது. அது ராசியிலே கேது இருந்து நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு தடைகளை கொடுத்துட்ருக்காரு, பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்காரு. அதுவும் குறிப்பாக ஆரோக்கிய பிரச்சனைகளை வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இது மாதிரியான விஷயங்களை கூட உங்களுக்கு குரு தாங்க உங்களுக்கு காப்பாற்றி கொடுத்துட்ருக்காரு, பெருசாக பிரச்சனை ஏற்படாமல். அதனால் சுக்கிரன் வேற இந்த டைமில் சூரியன் செவ்வாயோடு இணைந்து நாலாவது வீட்டில் இருக்கிறார் அப்படின்றதுனால உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருங்க. சரியான அளவு சாப்பிட்றது, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. சின்னதாக எதுவும் உங்களுக்கு உடம்புக்கு வந்து சரியில்லை அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவமனைக்கு போய் மருத்துவரை வந்து அணுகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போதைக்கு பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆனால் அதுவே காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுத்துடும். ஸோ கவனமாக தான் இருக்கணும். ஆரோக்கியத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கோங்க. குடும்ப விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும். ஆனால் இந்த டிசம்பருடைய லாஸ்ட் வர வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக மாற ஆரம்பிச்சிடும். உழைக்கக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக பயப்படாதீங்க. ஏன்னா இந்த டைம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது. வேலைக்கே போகாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். ஸோ கடுமையாக உழைக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். வேலையில் மாற்றம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக மாற்றம் கிடைக்கும், நல்ல வெற்றியும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல வேலையும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல வேலை கிடைக்குது அப்படின்னா அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிதி சவால்கள் அப்படின்றது உங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கலாம். ஆனால் இந்த டிசம்பருடைய இறுதி நெருங்க நெருங்க உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்து இந்த மாதத்தினுடைய இறுதி வர வர உங்களுக்கு சரியாக போகும். இதில் சிம்மராசியுடைய வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா வியாபாரத்துக்காக கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாத ரிஸ்க்லாம் எதுவும் எடுக்க வேணாம், தவிர்த்துக்கோங்க. எந்த வேலை செஞ்சாலுமே அதில் முழுமையான கவனம் செலுத்துங்க. கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா பிரச்சனை தான். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா தான் இருக்குது. பெருசாக உங்களுக்கு பாதிப்புகள்லாம் எதுவும் கிடையாது. கவனமாக படிங்க, நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஏன்னா நல்ல ஒரு நேரம். ஏன்னா இந்த டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைமாக இருக்கும் உங்களுக்கு. ஆஃப் இயர்லி வந்து வரக்கூடிய டைமிங்காக இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. 10ஆம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் 4வது வீட்டில் சூரியன் செவ்வாயோடு சேர்ந்து வந்து இருக்கிறதுனால உங்களுக்கு 10வது வீட்டை வந்து பார்க்குறாங்க. அதனால் உங்களுக்கு பல வழிகளில் வந்து முன்னேற்றங்கள் கிடைக்கும். 6வது வீட்டின் அதிபதியான சனி பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு 8வது வீட்டில் அமர்ந்து 10வது வீட்டில் தான் பார்வையை வந்து கொடுக்குறாரு. ஸோ இந்த சூழ்நிலையில் பணியிடத்தில் மட்டும் உங்களுக்கு பணி மீதான அழுத்தங்கள் இருக்கும். அதிகமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏதாவது தப்பு பண்ணுவீங்க, உங்களை வந்து திரும்ப திரும்ப வந்து சொல்லிகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். வேலை அதிகமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனாலுமே உங்களுடைய திறமை கண்டிப்பாக அது எல்லாத்தையும் சமாளிக்கும். நீங்கள் உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்து முடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து கிடைக்கும். என்னதான் உங்கள் மேலே குறை சொன்னாலுமே கூட நீங்கள் தான் வேணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே வந்து நினைப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாற்றங்களானது கண்டிப்பாக இருக்கும். அவங்களுடைய மத்தியில் உங்களுக்குன்னு ஒரு சிறப்பான இடம் இருக்கும். சின்ன சின்ன தவறுகள் வந்து சொல்கிறாங்க அப்படின்னா திருத்திக்க பாருங்கள். அது மட்டுமே ஒரு பிரச்சனையாக வந்து கொண்டு போகிறது வந்து சரி இருக்காது. ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் சிம்மராசிக்காரங்க பார்த்து கவனமாக இருங்க. அதே திருமணமானவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7வது வீட்டில் ராகுவும் 7வது வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 8வது வீட்லேயும் இருக்கிறாங்க. ஸோ ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த வாழ்க்கை தான் இருக்கும். அதனால் சண்டையும் நடக்கும், சமாதானமும் இருக்கும். அதனால் இது எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நடந்துக்கோங்க. ஸோ ஏற்றமும் இருக்கும், இறக்கமும் இருக்கும். ஒரு சில நேரங்களில் பிரச்சனைகள் கூட உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பிரச்சனை வருது அப்படின்னா அந்த இடத்துல புரிதல் இல்லை அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதுதான் உண்மையும் கூட. ஸோ முடிஞ்ச அளவுக்கு புரிதலை வந்து வளர்த்துக்கோங்க. ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போங்க. வாழ்க்கை வந்து வளமாக வாழணும், சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த புரிதலும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையும் இருக்கணும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கை வந்து ஏட்டிக்கு போட்டியாக தான் இருக்கும், பிரச்சனை நிறைந்ததாக தான் இருக்கும். ஸோ இந்த விஷயத்தில் மட்டும் கவனத்தை எடுத்துக்கோங்க. அதே போல் குரு பார்த்தீங்கன்னா வக்ர குருவாக இருக்கிறாரு. வக்ர குருவாக இருந்து 7வது வீட்டின் அதிபதியான 4வது வீட்டில் இருக்கிறதுனால ஒரு சில பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் இந்த டைம் ஃபுல்லாக உங்களுக்கு 8ல் தாங்க இருக்க போகிறாரு. 8ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு நபருடைய உடல்நல பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். அதை வந்து நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. அப்படி ஒரு வேளை நீங்கள் புறக்கணிச்சிங்க அப்படின்னா அதனுடைய நோயினுடைய தீவிரம் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ எங்கேருந்து அந்த நோயினுடைய தொடக்கம் இருக்குது அப்படின்றத பார்த்து அதை வந்து சரி பண்ணுறதுக்கு பாருங்கள். முழுக்க முழுக்க ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகளை தவிர்க்கணும் அப்படின்னா வழக்கமாக நீங்கள் செய்யக்கூடிய உடற்பயிற்சிகளை தவறாமல் வந்து செய்துட்டு வாங்க. ஸோ இது வரைக்கும் செய்யாதவங்க கூட செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா உடற்பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடல் ரீதியான பாதிப்புகள் நிறைய குறைய ஆரம்பிக்கும். எதெல்லாம் உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கிய கேடு அப்படின்னு தோணுதோ அதெல்லாம் இந்த மாத்திரை வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நிறுத்துனீங்க அப்படின்னா பாதி பிரச்சனை சரியாக போயிடும். தவறு அப்படின்னு தெரிஞ்சுமே கூட வழக்கப்படுத்தினதை மாற்ற முடியாமல் ஒரு சிலர் வந்து தவிப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைச்சிக்கோங்க. இது மாதிரி நீங்களே வந்து உங்களை சரி பண்ணிக்கும் பொழுது மருத்துவமனைக்கு போகாமல் வந்து தவிர்க்க முடியும். சின்ன சின்ன விஷயங்களை கவனத்தை செலுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆரோக்கியம் உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் நீங்கள் எளிமையாக செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு மாதத்துக்குமே எளிமையான பரிகாரங்கள் அப்படின்றத கொடுத்துட்டே தான் இருக்கும். அதை செய்யும் பொழுது அந்த டைமில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாக போகும். அந்த வரிசையில் சிம்மராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் முழுக்கவே உங்களுக்கு ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா முன்னேற்றங்களும் இருக்கும், அதே போல் பிரச்சனைகளும் இருக்கும். கடினமான உழைப்பும் திறமைகளும் கண்டிப்பாக பாராட்டப்படும். நீங்கள் எந்த அளவுக்கு வந்து சின்சியராக ஒர்க் பண்ணுறீங்களோ, இல்லை உங்களுடைய திறமைகளை நீங்கள் எந்த அளவுக்கு வெளிப்படுத்துகிறீங்களோ எல்லாமே வந்து பாராட்டப்படும். அது மற்றவங்களுடைய மத்தியில் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து மிக சிறப்பாக தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக உங்களை வந்து பெருமைப்படுத்துவாங்க, உங்களுடைய திறமையை வந்து பாராட்டுவாங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகளை இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. ஸோ சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே தயாராகிக்கோங்க. உங்ககிட்ட என்ன திறமை இருக்கோ அதை நீங்கள் வெளிப்படுத்துனீங்க அப்படின்னா அது 4 பேருக்கு போய் சேரும் பொழுது அவங்க உங்களை தேடி வருவாங்க. ஸோ அந்த திறமையை பயன்படுத்திக்கிறதுக்கான ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்கும். ஏன்னா ஒரு சில சிம்மராசி நேயர்களுக்கு அவங்களுடைய திறமைகளை பற்றி அவங்களுக்கு தெரியறது கிடையாது, அதை வெளிக்கொண்டு வரதும் கிடையாது. காரணம் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் அஷ்டமத்தில் அமர்ந்திருக்காரு, அஷ்டம சனியாக இருக்கார். ஸோ எது செய்தாலும் தப்பாக தான் போய் முடியும், பிரச்சனையாக போய் முடிஞ்சிடும் அப்படின்னு பயந்து எதுவுமே வந்து செய்யாமல் இருந்துட்டு இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறு. என்ன ஆனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி துணிந்து செயல்படுங்க. நிதி விஷயத்தில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. அதாவது கொடுக்கல் வாங்கல், யாருக்கும் வந்து இந்த டைமில் பணம் கொடுக்காதீங்க. நீங்களும் அதிகமாக கடன் வாங்கிக்காதீங்க. உங்களுடைய வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவுகளை வந்து சரி பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களால் வந்து நல்லபடியாக வாழ்க்கையை கொண்டு போக முடியும். அதே மாதிரி இந்த காலம் வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வருமானம் வந்து உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் இருக்காது.
செலவுகளை மட்டும் கட்டுப்படுத்திக்கோங்க. தேவையில்லாத செலவுகள்லாம் செய்யாதீங்க. வாழ்க்கை துணையோட கண்டிப்பாக நீங்கள் நிறைய நேரத்தை வந்து செலவீடு செய்ய முடியும். ஸோ அவங்களோட வந்து இருக்கக்கூடிய ஒரு சான்ஸ் இப்போ உங்களுக்கு நிறையவே இருக்குது. ஆரோக்கியம்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு சாதாரணமாக இருக்கும். பிரச்சனைகள் வரத்துக்கு தான் முக்கால்வாசி வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நீங்களே உங்களை நல்லபடியாக பார்த்துக்கோங்க. அதே போல் இந்த டைமில் உங்களுக்கு வேலைப்பளு அதிகமாக தான் இருக்கும். மன அழுத்தம் கிடைக்கும். வேலைப்பளு அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஓய்வு கிடைக்காது. அடிக்கடி உங்களுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா டயர்டாகும். நீங்கள் சோர்வாக இருக்கிற மாதிரியே தான் ஃபீல் ஆகும். இந்த நிலையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஓய்வு எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சீக்கிரமாகவே உடல் நலத்தில் பிரச்சனைகளை பார்க்குற மாதிரி இருக்கும். சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் தான் இப்போ உங்களுக்கு வந்து இருந்துகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டினுடைய இறுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்குற அளவு தான் இருக்குது. ராசியில் கேது அமர்ந்து குழப்பம் தடைகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தினாலுமே கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சில முக்கியமான கிரகங்கள் சாதகமான ஒரு நிலையை வந்து கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்காங்க. குடும்பம், திருமண விஷயம், கூட்டு தொழில் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முடிகிற வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க, அதுதான் நல்லது. மேலும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் எல்லாம் சிறப்பாக இருக்க சனிக்கிழமையில் உளுந்து வாங்கி தானம் பண்ணுங்க. ஸோ உளுந்தை உங்களுடைய கைகளால் நீங்கள் யாருக்காவது தானம் செய்யும் பொழுது நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சனிக்கிழமைகளில் செய்யுங்க, அதுதான் இன்னும் சிறப்பாக இருக்கும். மாற்றி வேறு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த பதிவு நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.